இச்சையும் நமசிவாயவே நானவின்று ஏத்துமே, நமசிவாயவே நன்னறி காட்டுமே. நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவடியை போற்றி, இன்றைய நாள் ஒரு புண்ணிய திருநாள், நல்ல நாள், சிறந்த பொன்னாள். உள்ளபடியாகவே எனக்கு எத்தனையோ இடத்துக்கு போனாலும் கூட இன்னைக்கு எனக்கு ரொம்ப மனம் நிம்மதியாக, மனம் குளிர்வாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா, நான் தினந்தோறும் சிவ தரிசனம் பார்க்காம நான் சாப்பிடுவது கிடையாது. ஆனா இந்த 2 கிழமை 2 வாரங்களாக என்னால ஒரு சிவாலயத்துக்கு போக முடியலேன்னு ஒரு ஏக்கம் இருந்தது. நேற்று கூட சனி பிரதோஷம், நம்முடைய சிவாலயம் பன்மூர்ல இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு தரிசனம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனால் அந்த குறையை என்னுடைய மஸ்கோலியாவில் இருக்கிற இந்த ஆத்மநாதருடைய ஆலயம் எனக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை தந்திருக்கிறதுன்னு சொன்னால், நான் செய்த பெரிய பாக்கியம்தான் இந்த கோயிலுக்கு வந்தது. மலையகத்துல இந்த மாதிரி ஒரு சிவாலயத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. என்னுடைய கனவு சிவ வழிபாடு, சிவபெருமானுடைய புகழ் உலகமெங்கும் ஓங்கணும்னு ஆசை. அதை எல்லா நாட்டுக்கும் கொண்டு போறோம். ஆனால் என்னுடைய தமிழ் மக்கள், என்னுடைய இந்திய தமிழர்கள், மலையக தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இலங்கை திருநாட்டிலே சிவ வழிபாடு குன்றி இருக்கிறது. ராவணனும் ராமரும் வழிபட்ட பஞ்ச ஈஸ்வரங்களை கொண்ட இந்த இலங்கை திருநாட்டிலே சைவமும் தமிழும் தழைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆத்மலிங்கேஸ்வருடைய அற்புதமான இந்த ஆலய நிர்வாகம் அவர்கள் சொன்னார்கள், திரிகோணமலையில் இருக்கிற சிவபெருமானுக்கு ரெண்டாவதுன்னு சொன்னார்கள். நான் சொல்லுகிறேன், இலங்கையிலேயே ஏழை அடியார்கள், உண்மையான அன்பர்கள் அன்போடு செய்த அற்புதமான ஆத்மலிங்கேஸ்வரர்னு சொன்னால் அது திரிகோணமலையை விட இந்த இடம்தான் முதலாவது இடம் என்று நான் சொல்லுகிறேன். அங்க இருக்கிறவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள். ஆனால் இங்க இருக்கிறவங்க எல்லாம் சாதாரண ஏழைகள். என்னுடைய தமிழ் சமுதாயம், ரத்தத்தின் உறவுகள், இந்திய தமிழர்கள் 200 ஆண்டுகளாக இந்த தேயிலை தோட்டத்திலே வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்று சொன்னால் தெரியாத என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய பிள்ளைகள், அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்து ரத்தம் சிந்திய இந்த பணத்தை கொண்டு எங்கள் சிவபெருமானை உலகறிய செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த இலங்கை திருநாடு உங்களுக்காக நாங்கள் தலை வணங்குகிறோம் இந்த ஆலயத்திற்காக. நாம்.